என் வாழ்க்கையில் வெறும் கஷ்டம் மட்டும்தான் இருக்கு. அதையும் மீறி என்னைக்காவது ஒரு நாள் நான் சந்தோஷமா கொஞ்சம் சிரிச்சிட்டா போதும், உடனே என் வாழ்க்கையில் ஏண்டா சிரிச்சோன்ற அளவுக்கு ஒரு கஷ்டம் என்னை தேடி வந்துவிடும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்ற மாதிரி என் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. நான் சந்தோஷமாக இருந்தா அந்த கடவுளுக்கே பிடிக்கலை போலன்னு நினச்சி மனவேதனையோடு இருக்கீங்களா? ஒன்றை மாத்திரம் தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம வாழும் இந்த பூமியில் வெறும் வெயில் மட்டும் நிலைத்திருந்தாலோ அல்லது குளிர் மட்டும் நிலைத்திருந்தாலோ நமக்கே இந்த பூமியில் வாழ பிடிக்காமல் போய்விடும். அதனால்தான் இப்பூமியில் குளிரும் வெயிலும் மாறி மாறி நிலவுகிறது. இதை போலதாங்க நம்ம வாழ்க்கையிலையும் கஷ்டம்னு ஒன்று நம்ம வாழ்க்கையில் வந்தால் நிச்சயமாக சந்தோஷம்னு ஒன்று என்னைக்காவது ஒரு நாள் நம் வாழ்க்கையில் வந்தே தீரும். நடந்ததையும் நடப்பதையுமே நினைத்து கொண்டு மனமுடைந்து விடாமல் பொறுமையாய் மனமகிழ்ச்சியோடே கொஞ்சம் காத்திருங்கள். உங்கள் மனதை மகிழ்விக்கும் நாள் நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் வந்தே தீரும்.